நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு வழங்கும் என்றோ, அதிலும் தீர்ப்பில் அழுத்தம் திருத்தமாக காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியாமல் நடந்திருக்காது என குறிப்பிட்டது திமுகவின் மொத்த கனவையும் சுக்கு நூறாக நொறுக்கி இருக்கிறது. Kallakuruchi கருணாபுரம் பகுதியில் கடந்த ஜூன் 19ஆம் தேதியன்று விஷச்சாராயம் குடித்து 69 பேர் பலியான சம்பவம் தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் குறித்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் இந்த வழக்கை cbi விசாரணைக்கு மாற்றக்கோரி பாஜக, பாமக, அதிமுக, தேமுதிகவை சேர்ந்த வழக்கறிஞர்கள் வழக்கு தொடுத்திருந்தனர். இந்த வழக்கின் மீதான விசாரணை நீதிபதிகள் டி. கிருஷ்ணகுமார், பாலாஜி ஆகியோர் அடங்கிய அமர்வில் நடந்து வந்தது. மனுதாரர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் தங்களது வாதத்தில், கடந்த ஆண்டு மரக்காணத்தில் இதேபோல விஷச்சாராயம் குடித்து 30 பேர் பலியானர். அதன் தொடர்ச்சியாக தற்போது இந்த ஆண்டு Kallakuruchi யில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. ஏற்கனவே கள்ளச்சாராயம் அப்பகுதியில் அதிகரித்து வருவதாக Kallakuruchi தொகுதி அதிமுக எம்எல்ஏ சட்டப்பேரவையில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார். பொதுமக்களும் போலீசில் புகார் அளித்திருந்தனர். இருப்பினும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. Kallakuruchi மாவட்டத்தில் தடையின்றி கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக போலீஸ் அதிகாரிகளை அரசே இடைநீக்கம் செய்துள்ளது. இதனால் சுதந்திரமான விசாரணை அமைப்பு இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும். கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்காக அண்டை மாநிலங்களான புதுச்சேரி, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களிலிருந்து மெத்தனால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மாவட்ட நிர்வாகம் மற்றும் உள்ளூர் அரசியல்வாதிகளின் துணையில்லாமல் கள்ளச்சாராயத்தை காய்ச்சி விற்பனை செய்ய முடியாது. ஆனால் இந்த சம்பவத்திற்கு போலீஸ் மற்றும் அரசியல்வாதிகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை என அரசு கூறுகிறது. விஷச்சாராயத்தை காய்ச்சியவர்கள் மற்றும் விற்பனை செய்தவர்கள் மீது மட்டும்தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்திற்கு காரணமான அதிகாரிகள் மீதும் தொடர்புடைய முக்கிய நபர்கள் மீதும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த சம்பவத்தில் 69 பேர் வரை பலியாகி இருப்பதால் வழக்கு விசாரணையை CBIக்கு மாற்ற வேண்டும் என வாதிட்டிருந்தனர். அரசு தரப்பில் அரசு தலைமை வழக்கறிஞர் PS Raman, கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜே ரவீந்திரன், மாநில அரசு தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் அசன் முகமது ஜின்னா ஆகியோர் ஆஜராகி இந்த சம்பவத்திற்கு காரணமான நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் இதுபோன்ற நிகழ்வுகள் நடைபெறாத வண்ணம் ஓய்வு பெற்ற நீதிபதி பி. கோகுல்தாஸ் தலைமையில் ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். SP உள்ளிட்ட அதிகாரிகளும் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். வழக்கை விசாரிக்க சிபிசிஐடி டிஎஸ்பி தலைமையில் 50 பேர் அடங்கிய 16 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது.
கைது செய்யப்பட்ட 24 பேரில் 11 பேர் குண்டர் தடுப்புச் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். புலன் விசாரணை முடிந்து இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் இந்த வழக்கை cbiக்கு மாற்றுவதால் எந்த பயனும் இல்லை என வாதிட்டனர். அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் இந்த வழக்கில் தீர்ப்பு தேதி குறிப்பிடப்படாமல் தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நீதிபதிகள் கிருஷ்ணகுமார், பாலாஜி ஆகியோர் அடங்கிய அமர்வு நேற்று புதன்கிழமை Kallakuruchi விஷச்சாராய பலி தொடர்பான வழக்கை cbiக்கு மாற்றி தீர்ப்பு கொடுத்தனர். சமுதாயத்தில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீங்குகளுக்கும் மதுதான் முக்கிய காரணியாக உள்ளது. அதற்கு Kallakuruchi கள்ளச்சாராய மரணங்கள் எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறது. உள்ளூர் போலீசாருக்கு எதுவும் தெரியாமல் கள்ளச்சாராய மரணங்கள் நடந்துள்ளது என கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தமிழக போலீசார் கண்டும் காணாமலும் இருந்துள்ளனர் என்பது தெளிவாகிறது. காவல்துறை உயரதிகாரிகள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கையை திரும்ப பெற்றதும் தவறான நடவடிக்கை. எனவே இந்த வழக்கின் அனைத்து ஆவணங்களையும் சிபிசிஐடி போலீசார் உடனடியாக cbi அதிகாரிகள் வசம் ஒப்படைக்க வேண்டும். அதன் பேரில் cbi அதிகாரிகள் விசாரணை நடத்தி தவறு செய்தவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நீதிபதிகள் பிறப்பித்த தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளனர். இந்த வழக்கை cbiக்கு மாற்றி தீர்ப்பு வந்த அடுத்த நிமிடமே திமுகவை சேர்ந்த சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வழக்கை cbiக்கு மாற்றியது ஆச்சரியமாக உள்ளதாக குறிப்பிட்டிருப்பதுடன் முதல்வருடன் ஆலோசனை செய்து மேல்முறையீடு செய்யப்படும் என குறிப்பிட்டிருக்கிறார். இவை தவிர்த்து இந்த தீர்ப்பு மாநில மற்றும் மத்திய விசாரணையில் பலத்த பின் விளைவுகளை உண்டாக்கும் எனவும் கருத்து தெரிவித்திருந்தார். இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க cbi விசாரணை மரக்காணம் மரணத்தில் இருந்து தொடங்கும் எனவும் Kallakuruchi விஷயத்தில் இனி யார் யார் எந்த கட்சியை சேர்ந்தவர்கள், எந்த கட்சியின் தலைவர்களுக்கு தொடர்பிருக்கிறது, அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது போன்ற பல விஷயங்களை துருவி துருவி cbi விசாரணை செய்யும் என்பதாலும் இந்த விசாரணை வெறும் Kallakuruchiயோடு நிற்காது, காவல்துறையை நோக்கியும் நீளும் என்பதாலும் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் udhayanithi ஆகியோர் கடும் அதிர்ச்சியடைந்திருப்பதாகவும் நேற்றைய தினமே இருவரும் இந்த வழக்கின் போக்கு இனி எவ்வாறு போகும் என்பது குறித்து தீவிர ஆலோசனையில் இறங்கி இருக்கிறார்களாம். மொத்தத்தில் நீதிமன்றங்கள் இனி இது போன்ற விஷயங்கள் மீண்டும் அரங்கேறினால் பார்த்து கொண்டு சும்மா இருக்காது. சட்டம் ஒழுங்கு நிலவரம் குறித்தே களத்தில் இறங்கும் என்பது நேற்றைய தீர்ப்பின் மூலமே தெள்ளத் தெளிவாக தெரிய தொடங்கியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.